திரு அண்ணாமலை அவர்களிடம் இது கேள்வி கேட்கப்பட்டது. திரு அண்ணாமலை அவர்கள் தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறார். தான் ஏன் போகவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அதை ஒரு விவாத பொருளாக்குவது என்பது தேவையற்றது என்பது என்னுடைய கருத்து. பாரதிய ஜனதா கட்சி பல தலைவர்களை, இங்கு ஒற்றை தலைமை கிடையாது, இங்க பல தலைவர்களை கொண்ட ஒரு கட்சி, எல்லோருக்கும் ஒரே இலக்கு தான். அதனால இந்த யூகங்களை எல்லாம் பேசுபொருளாக்குவதையும் எங்களுடைய கட்சியில அமைப்பு சார்ந்த விஷயங்களை நாங்கள் விருப்பப்பட்டால் அதை ஊடகங்களுக்கு சொல்லுவோம், தேவைப்பட்டால் சொல்லுவோம். அது பொதுமக்களுக்கு செய்யக்கூடிய பல்வேறு விஷயங்களைத்தான் நாங்கள் பேசியிருப்போம். எங்களுடைய ஸ்ட்ராட்டஜியை நாங்கள் டெய்லி சொல்லணுன்ற அவசியம் இல்லை. அதனால தான் ஒரு அறைக்குள்ளே உட்காந்து பேசுகிறோம், இல்லைன்னா கேமரா முன்னாடி உட்காந்து பேசலாமே. அதனால் உறுதியாக அதற்கான நேரம் வரும் பொழுது உறுதியாக நாங்கள் சொல்லுவோம். இது எங்களுடைய உட்கட்சியில் நாங்கள் விவாதிக்கக்கூடிய, மக்கள் நலன் சார்ந்த நாங்கள் விவாதிக்கக்கூடிய விஷயங்களை உறுதியாக அதனுடைய செயல்பாடுகளை உங்களுக்கு சொல்லுவோம்.
ஜிஎஸ்டி என்பது வந்து தீபாவளிக்கு கொடுக்கப்பட்ட பரிசு அப்படின்னு பிரதமர் சொல்லியிருக்காரு. நேற்று அனௌன்ஸ் ஸ்டார்ட் பண்ணி. இதுக்கு முன்னாடி வந்து தீபாவளி வரலையா கடந்த 8 ஆண்டுகளாக? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த மாதிரியான இதெல்லாம் முன்னாடி வந்து கொரோனா டைம்லலாம் ஏன் இந்த மாதிரி ஜிஎஸ்டி கம்மி பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனங்கள் இருக்கும். எதிர்கட்சிகள் ரூலிங் பார்ட்டி டிஎம்கே.
அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், முதிர்ச்சி இல்லாத, பொறுப்பில்லாத, கொஞ்சம் கூட அடிப்படை புரிதல் இல்லாது பேசுகின்றார் முதலமைச்சர். அவர் சார்ந்த கட்சியினரும் அப்படித்தான் பேசுவார்கள். ஜிஎஸ்டியை பொறுத்தவரையில் உலகம் முழுவதுமே எல்லா வரிகளுமே ஒரு சீர்திருத்தங்களுக்கு உட்பட்டது தான். முதல்ல ஜிஎஸ்டி வந்த பொழுதே நான் சொன்னேன், இப்போ இவரை கேட்ட பொழுது கூட சொன்னேன், 10 வருடங்கள் ஆட்சியில் காங்கிரஸ் இல்லாத போது கொண்டு வர முடியாத ஒரு விஷயத்தை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அதை நாங்கள் ரிஃபார்ம் சீர்திருத்தம் செய்யும் பொழுது அதற்கான கால அவகாசம் பிடிக்கும். 67 லட்சமாக இருந்த tax base, tax payers base, வரி செலுத்துவோருடைய எண்ணிக்கை இன்னைக்கு 1.5 கோடியாக உயர்ந்தது. எதனால? ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுனால. அப்போ இது இன்னும் இந்த ரிஃபார்ம்ஸை நம்ம கொண்டு வரணும்னு சொன்னா அதற்கான நேர காலம் பிடிக்கும். மேபி இன்னும் ஒரு சில வருடங்கள்ல, இன்னொரு 8 வருஷம் கழிச்சோ 10 வருஷம் கழிச்சோ பிஜேபி ஆட்சி தான் இருக்க போகுது, வேற எந்த ஆட்சியும் வரப்போகுது இல்லை. அப்போ நீங்க பார்ப்பீங்க, ஏன் நீங்க ஒரே வரியை 8 வருஷம் முன்னாலேயே கொண்டு வரணும்னு கேட்பீங்களா? 5 வரியாக இருந்ததை இப்போ நம்ம 2ஆ மாற்றி இருக்கிறோம். இது ரிஃபார்ம். ஜிஎஸ்டி அப்படிதான் செய்ய முடியும். வரி என்பது ஒரு மிகப்பெரிய சீர்திருத்தம். அந்த சீர்திருத்தத்தை நாம் செய்திருக்கிறோம். இது புரியாமல் இவர்கள் பேசுகிறார்கள். எப்படி ரஷ்யால ஏன் பெட்ரோல் வாங்குறீங்கன்னு ஒரு சீஃப் மினிஸ்டர் கேட்கலாமா?
அப்போ அவர் என்ன சொல்லியிருக்கணும்? நான் 200 ரூபாய் கொடுக்குறேங்க பெட்ரோலுக்குன்னு சொல்லியிருக்கணும். இல்லை தமிழ்நாட்டில் 200 ரூபாய்க்கு தான் பெட்ரோல் விற்கணும்னு சொல்லுவாரா? இப்படி கொஞ்சம் கூட பொருளாதாரம் புரியாதவரை நாம் வந்து ஒரு முதலமைச்சராக பெற்றிருக்கிறோம் என்று வருத்தப்பட வேண்டியிருக்கு. அதனால தான் இந்த ஜிஎஸ்டியில் அப்படி பேசுகிறாங்க.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்று பயணத்துல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்வெஸ்ட்மெண்ட் பார்க்கறதுக்காக முதலமைச்சர் அங்க சென்றிருக்காருன்னு கோவையில அவர் போயிருக்காரு. ஆனா இங்கே வந்து கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை தான் அங்க சேமிக்கிறதுக்காக அவர் போயிருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, என்னை பொறுத்தவரையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இதுவரையிலும் பல இடங்கள் பல நாடுகளுக்கு சென்றார். ஸ்பெயினுக்கு போனார், அமெரிக்கா போனார், துபாய்க்கு போனார், சிங்கப்பூர் போனார். ஆனால் எங்கே போயும் எந்த விதமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டையும் முதலீடையும் கொண்டு வரலன்றது தான் உண்மை. இன்னைக்கு எங்கேருந்து வந்துச்சு? இன்னைக்கு சொல்கிறாங்க நான் வந்து லண்டனுக்கு போனேன், ரெனியூபிள் எனர்ஜி. இதுக்கெல்லாம் கொள்கை யார் வடிக்கிறாங்க? ரெனியூபிள் எனர்ஜியுடைய கொள்கையை யார் வந்து உருவாக்குறாங்க? இன்னைக்கு வந்து இதே ரெனியூபிள் எனர்ஜி 5%க்கு 12லிருந்து 5%க்கு இந்த மாற்று எரிசக்திக்கான இந்த உபகரணங்களை இந்த ஜிஎஸ்டி சீர்திருத்தத்தில் நம்ம குறைச்சிருக்கிறோம். அப்போ இந்த கடந்த 2 நாட்களுக்கு முன்னால் வந்த ஆய்வில் கூட தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகள் அதிகம் மார்த்தட்டிக்கிட்டாரு முதலமைச்சர். தமிழ்நாட்டில் தொழிற்சாலைகள் அதிகம், தமிழ்நாட்டில் தொழிலாளர்கள் எண்ணிக்கை அதிகம். ஆனால் இன்னொன்று நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் அப்படின்ற மாதிரி விட்டுட்டார். என்ன இண்டஸ்ட்ரியல் அவுட்புட்டு அதை விட்டுட்டார். இண்டஸ்ட்ரியல் அவுட்புட்டில் நாம் பின்தங்கி இருக்கிறோம்ன்றதை ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் இண்டஸ்ட்ரியல் அவுட்புட்டில் உற்பத்தியில் நாம் பின்தங்கி இருக்கிறோம்? ரீசண்டாக இருக்கக்கூடிய சமீபத்திய தொழில்நுட்பம் சார்ந்த தொழில்களை நாம் கொண்டு வருவதற்கு தவற விட்டு விட்டோம். 30 கிகாவாட் ஆலை அமைய இருக்கிறது குஜராத்தில். இன்னைக்கு செமிகண்டக்டர் அவ்வளவு பெரிய ஒரு மிகப்பெரிய புஷ், அவ்வளவு பெரிய ஊக்கம் கொடுத்து ஆக்கம் கொடுத்து இந்திய அரசாங்கம் பல ஆயிரம் கோடி ரூபாய்களை கொடுத்து செமிகண்டக்டர் இந்தியாவிலேயே இது வரைக்கும் தயாரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் ஒரு வருடத்திற்குள்ளாக இன்னைக்கு 5 அல்லது 6 தொழிற்சாலைகளை நாம் வந்து கொண்டு வந்திருக்கிறோம். குஜராத், மகாராஷ்டிரா, கர்நாடகா, தெலுங்கானாவில். ஏன் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியவில்லை? தமிழ்நாட்டு வருவாய் அதிகரித்திருக்கோம். ஏன் அதிகரிக்கலைன்னு சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய லஞ்சம் ஊழல் தான் காரணம். அந்த ஊழலை ஒழிக்க வேண்டும். அதைத்தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லி இருக்கிறார். இவர் ஏன் போனார்னு எனக்கு தெரியல. ஏன்னா கண்டிப்பா இதனால எந்த விதமான முதலீடும் இந்தியாவுக்கு வரல, இப்பயும் வரப்போறது இல்லை. தொடர்ந்து நாம் சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். இங்க இல்லாத ஒரு துறைக்காக துறையில போய் சார் வாடகைக்கு எடுத்து ஒரு அறையை எடுத்து அந்த வாடகை அறையில ஈவே ராமசாமி அவர்களுடைய படத்தை திறந்துட்டு ஆஹா ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் திறந்துட்டோம்னு சொல்றது எந்த விதத்தில் நியாயம்? இன்னைக்கு நாங்கள் பணம் கொடுத்தோம், அந்த துறை அந்த அந்த பிரிவையே மூடிட்டாங்க. அக்டோபர் 2024 இவர் எந்த பிரிவுக்கு போய் நான் ஈவே ராமசாமி அவர்களுடைய, அதாவது பெரியார் அவருடைய பட உருவத்தை திறந்து வைத்தேன் என்று சொன்னாரோ, அது வாடகைக்கு எடுக்கப்பட்ட ஒரு திமுக வாடகைக்கு எடுத்துருக்காங்க. வாடகைக்கு எடுத்து அந்த இடத்துல நாங்கள் இப்போ அந்த இடத்துல போய் போட்டோ இருக்குதா பாருங்க, இருக்காது. அந்த லைப்ரரி வந்து அப்படி பேசுறாரு. அந்த லைப்ரரியில் இருக்கிறவங்க தெளிவாக சொல்றாங்க. ஒரு மூத்த, நான் பெயர் சொல்ல விரும்பவில்லை, ஒரு மூத்த ஜேர்னலிஸ்ட், தமிழ்நாட்டினுடைய ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்னிடம் சொன்னார். அவர் அங்கு சென்றிருந்த போது அந்த புத்தகங்களை எப்படியாவது தமிழ் புத்தகங்களை எடுத்து சென்று விட முடியுமான்னு பாருங்க, எங்களால் அதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னாங்களாம். நான் என்ன கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்கள் அதை புரிந்து கொண்டு அந்த புத்தகங்களை, பெரிய பொக்கிஷம் தானே, அதை கொண்டு வரதுக்கு உண்டான முயற்சி செஞ்சிருக்கலாம்ல. எல்லாத்தையும் விட சமூக ஊடகங்கள்ல திமுகவினுடைய மிக மோசமான ஒரு நடவடிக்கையை பாருங்க. நானு, திரு அண்ணாமலை அவர்கள், திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எல்லாருமே இது குறித்து பதிவு போட்டோம். எங்களுடைய சமூக ஊடகங்கள்ல வலைதளத்தில் போட்டோம். இந்த மாதிரி நீங்க ஈவேரா அவருடைய படத்தை திறந்து வைப்பதாக சொல்லப்படக்கூடிய அந்த துறையே இப்பொழுது இல்லை, ஆனால் ஏதோ நீங்க வளர்த்துட்டு தான் சொல்றீங்களே அப்படின்னு கேட்ட பொழுது திமுகவினுடைய சமூக வலைதளங்கள்ல அவங்க ஐடி டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு பதிவு போடுறாங்க. என்னன்னு, ஒரு ஜிஓ, அரசு உத்தரவு. அதுல இவங்களுக்கு வந்து கடந்த மாதம் பணம் சாங்ஷன் பண்ணிட்டு தான் அனுமதித்து விட்டதாக ஒரு பதிவு. இதுவரையிலும் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அந்த மாதிரியான பதிவு இல்லை, முதலமைச்சர்கிட்ட இருந்தும் இல்லை. சரி, அதுதான் பரவாயில்ல. அது யாருக்கு கடிதம் எழுதியிருக்காங்க தெரியுமா? முதலமைச்சர்கிட்ட ஒருத்தர் வந்து தமிழ்ல பேசினார் பாருங்க, ஒரு ஜென்மன், நீங்க பார்த்துருப்பீங்க அந்த வீடியோ. அவருக்கு எழுதுறாங்க அந்த கடிதத்தை. யாருக்கு எழுதணும்? அந்த பல்கலைக்கழகத்துக்கு எழுதணும் ஒரு வேளை நீங்க போட்டிருந்தீங்கன்னா. ஆனா அந்த நபரே இப்ப இல்லை, அந்த நபரே அந்த பணியிலே இல்லை. அவர் கான்ட்ராக்ட் 2024 அக்டோபரோட முடிஞ்சு போச்சு. அவர் அங்க போய் பேசுறாரு, நான் இங்கு தமிழ் ஆசிரியராக உரையாற்றுகிறேன், பணிபுரிகிறேன். என்ன பணிபுரிகிறார்? இல்லை, பணியிலே இல்லையே, அவருடைய கான்ட்ராக்டே முடிஞ்சு போச்சு. இந்த அளவிற்கு ஒரு பித்தலாட்டத்தை, ஒரு நாடகத்தை மிக சரியாக அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறார்கள் உடன்பிறப்புகள்.
இப்போ கிடைச்சிருக்க இன்வெஸ்ட்மெண்ட்டும் மத்திய அரசோட பாலிசினால தான் கிடைச்சிருக்காங்க.
தமிழ்நாட்டில் கடந்த 10 வருடங்கள்ல வந்திருக்கக்கூடிய அனைத்து மூலதனங்களும் மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கையினால், மத்திய அரசாங்க திட்டங்களால் வந்தது என்று தெளிவாக சொல்றேன். நான் சொல்லுகிறேன், தூத்துக்குடியில முதலமைச்சர் அவர்கள் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னால் என்ன பேசினார்? தூத்துக்குடி எப்படி மிக சிறப்பாக வரப்போகிறது தெரியுமா? நான் சொல்றேங்க, தூத்துக்குடியில துறைமுக விரிவாக்கம், தூத்துக்குடியில விமான நிலைய விரிவாக்கம், தூத்துக்குடியில நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை, இது இல்லாத தூத்துக்குடி எப்படி வளர முடியும் சொல்லுங்க? இதையெல்லாம் செய்தது யார்? மத்திய அரசாங்கம். இல்லைன்னு மறுக்க முடியுமா? இன்னைக்கு வந்து பெரிய பெரிய ட்ரக்கில், கண்டெய்னர்ல கார் போகுது, விண்டு மில் வந்து தூத்துக்குடி போர்ட்டிலிருந்து போகுது. எதிர் யார் காரணம்? இந்த அரசாங்கம் 10 வருடம் இருந்தாங்க திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணி அரசு. அன்னைக்கு செஞ்சாங்களா தூத்துக்குடி துறைமுக விரிவாக்கத்தை? இன்னைக்கு பிஜேபி அரசு, நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான அரசு தான் செஞ்சிருக்கு. அதனால எந்த ஒரு கட்டமைப்பாக இருந்தாலும் அதனுடைய காரணம் யார் என்றால் மத்திய அரசு தான். அதன் அடிப்படையில் மத்திய அரசு கட்டமைப்பை பெருக்கியதால் தான் திமுக அரசு காலரை தூக்கி விட்டுக்குதுன்றது தான் உண்மை.